Welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பார்க்கும்போதே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்தாச்சு. ரொம்ப நாளா அக்கா எப்பதான் நீங்க தீபாவளி கலெக்ஷன் போட போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்காக எல்லா சாரீஸுமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் அக்கா இந்த சாரீஸ் எல்லாம் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. நீங்க கேட்ட சாரீஸுமே நாங்க வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப கம்மி பிரைஸ்ல நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில தான் நம்மளோட சாரீஸ் எல்லாமே இருக்கும். அது நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கோட கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்னைக்கு என்னென்ன சாரீஸ் எல்லாம் வந்து என்ன பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சாரியா என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல வந்து கோல்டு ஜரி வச்ச மாதிரியான லைன் ஜரி வச்ச மாதிரியான ஒரு சாரீ தான் பார்க்க போறோம். அதுல வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எம்ப்ராய்டரியில வந்து ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் கிராண்டாவும் இருக்கும். என்ன சாரீ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த சாரீ தான் வந்து அது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி லைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி வந்து கொடுத்துருப்பாங்க. சாரி நான் ஒன்று ஓப்பன் பண்ணி வந்து காமிக்கிறேன். ஆக்சுவலா சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் வந்து இருக்கும். ஃபுல் சாரி வந்து இப்படிதான் வந்து இருக்கும். இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாவே வந்து நமக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ கிராண்டா வந்து இருக்கு. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்டோன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 599 தான் வரும். தமிழ்நாடுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துரும். இதுல மொத்தம் எத்தனை கலர்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து நம்ம 4 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் சாரி தான். மெரூன் கலர்ஸுமே நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. மெரூனுக்கு இந்த கோல்டன் சாரி பாக்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகா இருக்கு. அடுத்த கலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலா ப்ளூ. ப்ளூ கலருமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கறது இந்த ப்ளூ தான். இதுவுமே வந்து பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப அழகாகவும் வந்து இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கிரீன். இந்த லீஃப் கிரீனுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய மூவிங் வந்து இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த 4 கலர்ஸ் இதுல வந்து அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 599 வரும். அடுத்ததா நம்ம இந்த ஷிம்மர் ஷிஃபான் சாரி தான் வந்து பார்க்க போறோம். இந்த சாரிக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கிராண்டான ஒரு லுக் வந்து கண்டிப்பா இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு நெட்டட்ல வந்து இருக்கும். இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 6 கலர்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா லைட் பேபி பிங்க் கலர். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலருமே நம்ம கிட்ட வந்து அவைலபிள் வந்து இருக்கு. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப யூனிக்கா வந்து இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த லைட் ஸ்கை ப்ளூ கலர் வந்து இருக்கு. அடுத்த கலர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இது வந்து இது என்ன கலர், லாவெண்டர் கலர்ல. ஆமா, இந்த லாவெண்டர் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு இருக்கு. இதுவுமே வந்து பாக்குறதுக்கு ஒரு யூனிக்கான கலர்ஸ். நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்காங்க இந்த கலர்ஸ் வந்து. அதுக்கு அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட் கிரீன் கலர்ஸ். இது எல்லாமே வந்து நம்ம எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 699 கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். தீபாவளி ஆஃபர் அப்படின்றதுனால எல்லா சாரீஸ்க்குமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து கொடுக்க போறோம். அடுத்ததான் நம்ம என்ன சாரி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாரீ தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி இது நம்ம கிட்ட வந்து என்ன சொல்றது, நிறைய சாரீ வந்து இது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திரும்பவும் இதே கலர்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து இந்த மாதிரி ஃபுல் வந்து ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப கிராண்டான ஒரு இதுல வந்து இருக்கும். ஆல்ரெடி இந்த சாரீ நான் வியர் பண்ணியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 599 வரும். தமிழ்நாடுக்குள்ள வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. நான் நம்ம கிட்ட நிறைய என்கொயரிஸ் வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கா பட்டு சாரி வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக வைர ஊசியில வந்து செமி காஞ்சி பட்டு சில்க் சாரீஸ் தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நிஜமாவே இந்த கலர்ஸ் எல்லாம் அவ்வளோ யூனிக்கா வந்து இருந்துச்சு. எனக்கு பர்சனலாவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 999 தான் நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பேஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 1300, 1400 அந்த ரேஞ்சஸ்ல வந்து இருக்கு. நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஜஸ்ட் 999 தான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இதோட சாரி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அதாவது இந்த ரெட் வித் பிங்க்கும் அதுக்கப்புறம் கிரீன் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் வந்து இருக்கு. பாக்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகா இருந்துச்சு இந்த சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 to 5 colours வந்து எடுத்து, சாரி 6 கலர்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சாரி, அதனால தான் இதை வந்து உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அடுத்த கலர்ஸ் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து இந்த காம்பினேஷன் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது சாண்டல் வித் பிங்க் இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிள் வந்து இருக்கு. அடுத்த கலர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ளூல வந்து ஒரு ரெட் காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா வந்து இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நவாப்பழ கலர், இதுக்கு வந்து கிரீன் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு அவ்வளவு வந்து சூப்பரா இருக்கு. வைர ஊசி பேட்டர்ன் வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா எப்ப கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவளிக்காக உங்களுக்காக ஸ்பெஷலா வந்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கிரீன்ல ரெட், இந்த காம்பினேஷன் பத்தி சொல்லவே வேண்டாம், அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட் ப்ளூல வந்து பிங்க் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர்ஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலா சாண்டல் வந்து கிடையாது, லைட் கிரீன் மிக்ஸ்டு மாதிரி இருக்கு. பிஸ்தா கலர் நினைக்கிறேன் இது. இதுக்கு வந்து பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல ஜஸ்ட் 999க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஷிஃபான்ல வந்து பாத்தீங்கன்னா நெக்லஸ் ஃபாயில் பிரிண்டிங் வந்து நிறைய பேர் இதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து கேட்டீங்க. தீபாவளிக்கு ஸ்பெஷலா உங்களுக்காக நாங்க வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 சாரீஸ்க்கு மேல நம்ம கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் வந்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக 620க்கு தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங். இதுல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸ் பேட்டர்ன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது இந்த கலர்ஸ் வந்து அவ்வளோ டிமாண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால உங்களுக்காக இது வந்து ஸ்டாக் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இதை போட்டோ எடுத்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இந்த சாரீ. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க.
620 தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங். முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதே மாதிரி ஒரு சாரீ வந்து பார்த்திருப்போம். ஆனா இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீ வந்து ட்ரெண்டிங்ல வந்து போயிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு கட் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இது இன்னுமுமே ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 650 வரும். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வருது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாயில் பிரிண்டிங் வந்து சாரீ தான். நிறைய பேர் இந்த சாரியுமே நம்ம கிட்ட கேட்டிருந்தீங்க. இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்றவங்க மறக்காம வாட்ஸ்அப் நம்பர் மேல கொடுக்குறேன். ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் எல்லாமே உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருந்த நியூ கலெக்ஷன்ஸ் தான்.
பண்ணுங்க.
இதுல எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காம வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. நிறைய பேர் அக்கா பேக்ரவுண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு சீக்கிரமா வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அதுக்கு டைம் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து எடுக்கும். அதனால இப்போதைக்கு தீபாவளி கலெக்ஷன்ஸ் எப்போ போடுவீங்க போடுவீங்கன்னு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு. உங்களுக்காக தான் நான் இப்போ வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கேன், சாரீஸ் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத நானுமே வந்து நம்புறேன். ப்ரைஸோட வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். நிறைய பேர் குரூப்லேயே வந்து ஆட் ஆகல. குரூப்ல வந்து அக்கா எப்படி ஆட் பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. நம்மளோட நம்பர்ல வந்துட்டு நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் வந்து வரும். அதுல நீங்க போனீங்க அப்படின்னா குரூப்ல வந்து ஆட் வந்து ஆயிக்கலாம். நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் போடுறோம் அப்படின்ற அப்டேட்ஸ் வந்து அதுல தான் வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அக்கா இந்த மாதிரி என்ன அப்டேட் கொடுக்குறீங்கன்றது எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு வந்து லேட்டா வருது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் சாட்ல மோஜ்ல எல்லாம் பார்த்துட்டு நமக்கு வந்து கமெண்ட் பண்றீங்க. ஆனா வந்து அந்த ஸ்டாக் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து எங்களுக்கு காலே வந்து வருது. திரும்ப நாங்க அதை ரீஸ்டாக் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வந்துருது. அதனால என்ன பண்ணுங்கன்னா அந்த குரூப்ல வந்து மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் மேல கொடுத்துருக்கேன். அதுல வந்து நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா மட்டும் போதும். Thank you so much. கண்டிப்பா இந்த தீபாவளி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். வேணுன்றவங்க மறக்காம வாட்ஸ்அப் வந்து வந்துருங்க. Thank you.